வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம எங்க பார்த்துருக்கோம்னா, எங்க வந்திருக்கோம்னா ஒசூர் உங்கள் மீனவன் கடைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் கடை திறப்பு விழா. அந்த திறப்புல எனக்கு ஆட்களை பார்த்தாவே கூச்சமாயிருப்பா. அவ்வளோ வீடியோவும் ஒரு திரைமறைவில் ஓப்பன் பிளேஸ்ல பேசுறது. அது இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதில்லை நம்ம.
பாக்குறேன் போது
இல்ல, இவரு எல்லா ஓப்பனிங்கும் பண்ணி இவருக்கே இப்படி கூச்சம் போல. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி வீடியோ போட்டதே இல்லை. மைக்கு தாடா.
மைக்கு தான் வச்சுட்டு
அடிக்கடி அடிக்கடி பெங்களூர் போயிட்டு வந்திருக்கேன்.
அவங்கள்ட்ட வாங்குற.
காலங்கள் பல காலங்கள் மாறினதுக்கப்புறம், பல சம்பவங்கள் மாறினதுக்கப்புறம் உங்கள் மீனவன் தனிச்சு தனியாக இது என்னோட பிராண்டு, நான் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு கடையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய சப்போர்ட் உங்கள் மீனவனுக்கு இன்னும் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவருடைய உண்மையும் நேர்மையும் தான் இந்த நிலமையில அவர் மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த கடையோட மாடல், இந்த கடை மீன் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த மெயின் அவருடைய சிந்தனைகள் என்னன்னா, எப்படியாச்சும் என்ன பிரச்சனை வந்தாலும் நல்ல மீன் கொடுக்கணும், ஃப்ரெஷ்ஷான மீன் கொடுக்கணும், நல்ல குவாலிட்டியான மீன் கொடுக்கணும், நம்ம சாப்பிட்ற மீனை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நல்ல நல்ல மீனெல்லாம் எக்ஸ்போர்ட் ஏற்றுனாலும் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த நல்ல மீன்கள் உள்ளாவே ஃபாரின்காரவங்க தான் திங்கணுமா, ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் திங்கக்கூடாதா, நம்ம இந்தியாவில் உள்ளவங்க திங்கக்கூடாதா, நம்ம மக்களுக்கெல்லாம் அந்த ஒரு குடுப்பனை இருக்கக்கூடாதா அப்படிலாம் ரொம்ப காலங்கள் யோசிப்பார். அப்படி யோசித்து எடுத்த முடிவு தான் இந்த உங்கள் மீனவன் கான்செப்ட்லாம். இந்த மாதிரி நல்ல மீனும் தரமான குவாலிட்டியும் நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது, மக்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் திருப்தியாக சாப்பிடலாம், எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் ஒரிஜினலாக சாப்பிடலாம். நம்ம இன்னைக்கு கடை ஒசூர் கடை ஓப்பனிங்க்கு வந்திருக்கோம். என்னடா இருட்டாயிடுச்சு? ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அப்பப்போக்கி நடக்கிற சம்பவம் தான். கரண்ட் போயிருச்சு. வாங்க நம்ம என்னென்ன மீன் வச்சிருக்குன்ற பார்ப்போம். இதை பாரு, காலங்காத்தாலே சரியான குளிராக இருக்கு. பச்சை பிள்ளை மகன் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதுதான் மெயின். இந்த மாதிரி குழந்தைகள் முதற்கொண்டு நம்பி சாப்பிடணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை. இன்னைக்கு நம்ம உங்கள் மீனவன் கடையில் அடே விழுந்துட்டேன்டா. இங்கே பாருங்க, கிளைக்கா இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. கிளைக்கா, பாறை, மத்தி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு மேலே ஃபாலோ மீ.
யாரு அதுக்கு மேல தோல் கிராத்தி, இறாலு, ப்ளூ கிராப்பு, பொட்நண்டு. இங்கிட்டு வா வா சரசன் வா. கிளி மீன், அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீன்ல கிளி மீன். ஏன் அப்படி கிளி மீன்ல எக்ஸ்போர்ட்னா ஏகப்பட்ட நல்லது இருக்கு. நல்லதை தாண்டி என்னன்னா தனி மீட்டு மட்டும் எடுத்து சாப்பிடலாம். அப்படியே பீஸ் பீஸா அழகா போட்டு வெட்டி சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். கிளி மீன் அதிகபட்ச கடைகளுக்கு வராது. காரணமே எக்ஸ்போர்ட் போறனால தான். அதனால இப்போதைக்கு இந்த கிளி மீன் எல்லாமே நம்ம எல்லா ஏரியாவுக்குமே வருது. பாறை, அதாவது தேங்காய் பாறைன்னு சொல்லுவோம். எங்கள் ஏரியாவில் வந்துக்கிட்டு எல்லா இடத்துலையுமே தேங்காய் பாறைன்னு தான் சொல்லுவோம். இந்த பாறைக்கெல்லாம் டேஸ்ட் சொல்லவே இல்லை, அல்டிமேட்டாக இருக்கும். என்ன வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு? ஆளு 7 அடி இருக்காப்லையா இல்லையா? தள்ளி இங்க தள்ளினா தான் எடுக்க முடியும். வாங்க வாங்க, இந்தா வருங்க. நம்ம சேனலையும் ஃபாலோ பண்றாங்க போல, சந்தோஷமா இருக்கு.
உங்க சேனலை தான் பாக்குறது.
பாருங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. இனிமே ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவாங்க. தெரியலண்ணா, சும்மாவே தெரிய மாட்டேன், இருட்ட வேற வா. வறுவல்னா பொரிக்கிறக்கானா எந்த ரேஞ்சில் உள்ள சொல்லுங்க. இந்த ஐட்டங்கள் எல்லாமே பொரிக்கிற உண்டானதான். இப்போ பாறை சூப்பரா இருக்கும். இது வந்து மீட்டு மட்டும் எடுத்து கறி மட்டும் எடுத்து பொரிக்கலாம். இந்த பாருங்க, வெலை மீன், மாவுளை, இந்த சாலமன்லாம் வந்துக்கிட்டு கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். ஆனால் தேனா இருக்கும் சொல்லுவோம்ல சாப்பிட்றதுக்கு. அப்படியே கறியே நைஸாக பூ மாதிரி இருக்கும். நம்ம மீனை சாப்பிட்ற மாதிரி பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நைஸாக இருக்கும். அந்த மாமியா பாறை, மாமியா பாறை இந்த இருக்கு பாருங்க. அதாவது வேர்ல்டுலயே நம்ம சொல்லுவோம்ல, மீன் உலகத்திலேயே, உலகத்துல எத்தனை மீன் பிறந்திருக்கும் அத்தனை மீன்லயும் நம்பர் ஒன்னா அந்த மாமியா பாறை தான். ஏன் அதுக்கு மாமியா பாறைன்னா அது அந்த அளவுக்கு ஒரு நம்ம ஒரு ஒரு கல்யாணம் முடிஞ்சு மாமி வீட்டுக்கு விருந்துக்கு போனா மாமியார் இருக்கிறதுல என்ன பெஸ்ட் இருக்கோ அதானே கவனிப்பாங்க. அதைத்தான் அப்படித்தானே கவனிப்பாங்க. அதே மாதிரி தான் கடல்ல இருக்கிறதுலயே பெஸ்ட் மீனா தான் மாமியா பாறை சொல்லி பேர் சொல்லுவாங்க. இது எப்படின்னா போட்ல இருந்து வந்துட்டோடனே மீனவர் இல்லைன்னு அங்கேயே வெட்டி பிரிச்சுருவாங்க, இது என் வீட்டுக்கு உன் வீட்டுக்குன்னு. அதனால நிறைய இடங்களுக்கு விற்பனைக்கு வராது. எத்தனை கிலோ வந்தாலும் தின்றுவான். ஏன்னா இது வந்து ரேர் மீன், வரும்போது தின்னுக்கிறணும் அப்படின்ற மாதிரி. எவ்வளவு ரேட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, இந்த மீனை சாப்பிட்டேன்ற நினைக்கிற மீனவர்கள் வந்து உடனேயே சாப்பிடுற மீன்ல இது ஒண்ணு. இங்க வாங்க, இப்ப கட்டிங் போய்கிட்டு இருக்கு. கட்டிங்ல ரொம்ப ஃபேமஸான, வேர்ல்டு ஃபேமஸான ஆளை பார்க்கணும் வாங்க.
நம்ம ஆள் தான் 100, ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸான ஆளு. பயங்கரமா வெட்டுவாப்ல. அதாவது சில கட்டிங்கை பார்த்தா தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கஸ்டமருக்கு வந்து போர் அடிக்காது. வெட்டுறதே கொஞ்ச நேரம் பார்ப்போம்ப்பா, கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, வெட்டுறதே கொஞ்ச நேரம் பார்ப்போம்னு சொல்ற அளவுக்கு கட்டிங் பண்ற ஆள் தான் நம்ம ஆளு. பயங்கரமா கட்டுவாப்ல, நல்லா ரசனையோட கட் பண்ணுவாப்ல, இன்ட்ரெஸ்டா, சரியான ரசனையானாலும் கூட. ஆளை ஆளை க்ளோஸ்அப்ல காட்டுறான். பயங்கரமான ரசனையான ஆள் வேற. அடுத்து வாங்க, இந்த பாருங்க, இங்க வா, இங்க வந்து அண்ணனை காமிச்சுங்க. அண்ணன் பார்க்க சைலண்டாவும் வைலண்டாவும் தெரியுவாப்ல. ஆனா கத்தி கையில கத்தி எடுத்துட்டாப்ல நீங்களே வெட்டாம விட மாட்டாப்ல. என்னத்த மீனை நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, மீனை போட்டு தள்ளிடுவாப்ல. இந்த கிழக்கா மீனை வெட்டுற வேகத்தை பத்தியெல்லாம், இப்ப பெரிய மீனை நம்ம எல்லாம் எடுத்து சரசரன்னு பீஸ் போட்டுருவோம் ஈஸியா. ஆனா பொடி மீனை வந்துகிட்டு நம்ம கை ஓடாது. பொடி மீனை வெட்டும் போது எவ்வளவு பெரிய கட்டாக இருந்தாலும் கை ஓடாது. பொடி மீனுக்கு கை ஓடுற வேகத்தை பாரு. இங்க வா, இதை எடு. அதாவது இப்போ வீடியோ ஓடையெல்லாம் விடல, வீடியோ ஓட விடல, அது ரியலாவே அவரு அந்த ஸ்பீட்ல வெட்டுறாரு, பாத்துக்கிறீங்க. அதனால வந்துகிட்டு நம்ம எப்பவுமே நம்ம கடை உங்கள் மீனவன் கடையில வந்துகிட்டு கட்டிங் வெட்டுறவங்களுக்கு தனி ஸ்பெஷலே இருக்குது. நீ பயந்துட்டியா?
நான் பயங்கரமா வெட்டுவேன்.
டேய், நீ வெட்டுறது தான் வீடியோல அடிக்கடி பார்ப்பாங்களாடா, போடாடி, ஏதாவது சொல்லாத. எடுக்கியா? இப்போ என்னன்னா நம்ம கடை ஓப்பனிங்ல இருந்து என்னென்ன நிகழ்வு நடக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு தான் கடை ஓப்பனிங். இந்த வீடியோ இன்னைக்கே போஸ்ட் பண்ணிடுவேன். இன்னைக்கு வாங்க. இன்னைக்கு வர முடியாதவங்க அடுத்தடுத்த வாரங்கள்ல டெய்லி எல்லா நாளுமே நம்ம கடை இருக்கும். கண்டிப்பா எல்லா மக்களும் பார்க்குற மக்களும் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நல்ல மீன் உங்களால முடியலை அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கோ ஒசூர்ல உள்ள உங்க ஃப்ரெண்டுக்கோ இந்த கடையை பத்தி சொல்லி இந்த வீடியோ பத்தி அனுப்பி ஷேர் பண்ணுங்க. எல்லா சப்போர்ட்டுக்கும் நன்றி, எல்லா மக்களுக்கும் நன்றி. ஒரு இவ்வளவு பெரிய சப்போர்ட்டுனால தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ரெண்டாவது தடவையும் இவ்வளவு பெரிய ஆதரவும் சப்போர்ட்டும் பண்ணதுக்கு மக்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அடுத்தடுத்த கடைகள் ஓப்பனிங்கோடு சந்திப்போம். டாடா, பாய்.